வல்லூர் என் டி இசி எல் நிறுவனம் சார்பில் பள்ளிகள் மற்றும் அங்கன்வாடி மையங்களுக்கு நலத்திட்ட உதவிகள். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் ஊராட்சி ஒன்றியம் வல்லூரில் செயல்பட்டு வரும் என் டி இசி எல் நிறுவனத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சி எஸ் ஆர் நிதியின் மூலம் பத்து அரசு பள்ளிகளுக்கு நவீன வகுப்பறைகளும் அங்கன்வாடிகளுக்கு சிறப்பு தரை விரிப்பான்களும் கர்ம வீரர் காமராஜரின் பிறந்த நாளான நேற்று அந்த நிறுவனத்தின் இணை பொது மேலாளர் கார்த்திகேயன் மற்றும் சி எஸ் ஆர் அலுவலர் செல்வி மாளவிகா ஆகியோரின் முன்னிலையில் மீஞ்சூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் அத்திப்பட்டு ஜி ரவி தலைமையில் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைத்தார். இதில் சம்பந்தப்பட்ட பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் மாணவர்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.